குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சினால என்னென்ன ஒரு மாற்றங்கள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு 2025 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்கள் பாருங்க. ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த சுக்கிரன் ராசிக்கு 8ஆம் இடத்துல நீச்ச நிலை பெறுவதனால கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். கும்பம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 11வது ராசி, லாப ராசி பாருங்க கும்பம். கும்பராசிக்குள்ள அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் முதல் 3 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக கும்பராசிக்காரர்கள் பாருங்க கடின உழைப்பாளிகள், சலிக்காமல் உழைக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். அதாவது உழைப்பை நம்பக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். எதிர்காலம் அறிந்தவர்கள், மற்றவர்களை பார்த்த மாத்திரத்தில் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். சரி, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால் சுக்கிர பகவானை பற்றியும் ஒரு சில வரிகள் பார்ப்போம். சுக்கிரன் பாருங்க, இளமை, அழகு, கவர்ச்சி, நளினம், இதுக்கெல்லாம் பாருங்க காரகம் உள்ளவர் சுக்கிரன். என்ன சொல்ல போனால் ஒரு ஆண் ஜாதகத்தில் களத்திர காரகன் அப்படிங்கிறது சுக்கிர பகவான். அதே போல் பாருங்க வாகன யோகம், பூமி யோகம், கட்டட யோகம், இதெல்லாம் ஒருவர் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருக்கணும். என்ன சொல்ல போனால் நாம் அனுபவிக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரனுடைய அருட்பார்வை, என்ன சொல்ல போனால் சுக்கிரனுடைய அருள் நமக்கு இருந்தால் தான் ஒரு மனிதன் செல்வ செழிப்போடு வாழ முடியும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்றிருப்பது அவசியமான ஒன்று. இன்னும் சொல்ல போனால் ஆனந்தம், மகிழ்ச்சி, சந்தோஷம், இதுக்கெல்லாம் காரகர் யார் அப்படின்னா சுக்கிரன் தான். அப்போ இந்த உலகத்தில் பிறந்து ஒருவர் சகல வசதியோடு வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு ஆனந்தத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்கிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருக்கிறார் என்றே அர்த்தம். சரி, இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சினால கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிரன் பாருங்க யோகாதிபதி. இன்னும் சொல்ல போனால் கும்பராசிக்காரர்களுக்கு அதிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். ஏன் அப்படின்னா ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதி பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரன். இந்த சுக்கிர பகவான் பாருங்க நவம்பர் 2ஆம் தேதி வரையும் ராசிக்கு 8ஆம் இடத்துல நீச்ச நிலையில இருப்பார். ராசிக்கு 8ஆம் இடத்துல நீச்ச நிலையில இருந்தாலும் உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் தற்போது 2ஆம் இடத்துல இருந்து அந்த சுக்கிரனை பார்வையிடுகிறார். அப்ப உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவானுக்கு சுக்கிரனுடைய பார்வை இருக்கு. அப்ப நவம்பர் 2ஆம் தேதி வரையும் உள்ள காலங்கள் ரொம்ப அதிர்ஷ்டமான காலங்கள் அப்படின்னு சொல்லலாங்க கும்பராசிக்காரர்களுக்கு.
அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு நவம்பர் 2ஆம் தேதி வரையுமே நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். புதுசாக ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம் தரும், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் தரும், சொந்த தொழிலில் பிரகாசம் ஏற்படும், நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படுங்க. இதுக்கு முன்னால் உங்களுக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் கேதுவோட இருந்தார். அப்போ அக்டோபர் 9ஆம் தேதிக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு மாதம் பாருங்க, வண்டி வாகன நஷ்டம், சொத்து நஷ்டம், முதலீடு நஷ்டம், தாயாருக்கு பிரச்சனை, அதே போல் சுபகாரிய தடை, இன்னும் சொல்ல போனால் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, தந்தையாருக்கு பிரச்சனை, தாயாருக்கு கடுமையான பாதிப்புகள். அதே போல் பாருங்கள், ஒரு குலதெய்வ பூஜை பண்ண முடியல, ஒரு வெளிநாடு போகிறதுக்கு தடை, இப்படி நிறைய சிரமங்களை பார்த்துருப்பீங்க. உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஆரோக்கிய பிரச்சனை, எங்கே போனாலும் பண கஷ்டம், ஒரு நிம்மதி இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருந்திருக்கும் அக்டோபர் 9ஆம் தேதிக்கு முன்னால். ஆனால் அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதியே சுக்கிரன் பார்க்குறாரு. இதுதான் பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். நவம்பர் 2ஆம் தேதி வரையும் உள்ள காலங்கள் கும்பராசிக்காரர்களுக்கு யோக காலங்கள் தான். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, தற்போது இன்னும் ஏழரை சனி முடியலை. சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல பாதசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல ராசிக்குள்ள ராகு பயணம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, ராசிக்குள்ள ராகு பயணம் செய்வது கும்பராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு குழப்பத்தை கொடுக்கும். அதாவது என்ன சொல்ல போனால் ஞாபக சக்தி குறைவை கொடுக்கும், வேறு இனத்தவர்களால் பாருங்க கஷ்டத்தை கொடுக்கும். முக்கியமாக யாரோ நமக்கு செய்வனை வச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதான் ஒரு குழப்பமான ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு உடம்பு வெயிட் ஏறும், ஒரு சிலருக்கு உடம்பை பாதிக்கும். அதே போல் இந்த ராசிக்குள்ள ராகு வந்து எந்த நட்சத்திரத்தில் போறார் அப்படின்னா நவம்பர் 23ஆம் தேதி வரையும் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருப்பார். அப்போ கும்பராசியில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க நவம்பர் 23ஆம் தேதி வரையும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இன்னும் சொல்ல போனால் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன் அப்படின்னா அடுத்தது சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு தான் ராகு வராரு. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் எல்லாமே கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும் இப்போ கும்பராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா அந்த ராகுவால் பல பிரச்சனைகள் வரும், பல குழப்பங்கள் வரும். அதாவது என்ன சொல்ல போனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் ஞாபக சக்தி குறைவை கொடுக்கும். ஒரு சிலருக்கு தேவையில்லாத கஷ்டங்கள் வரும், ஏமாற்றம் வரும், இழப்புகள் வரும், வண்டி வாகனத்தில் நஷ்டம் வரும். அப்போ இந்த காலங்களில் யார் உஷாராக இருக்கணும் அப்படின்னா கும்பராசியில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க நவம்பர் 23ஆம் தேதி வரையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். அதே போல் 2ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு அதிபதியே 2ஆம் இடத்துல இருக்கிறார். இது பாருங்க உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையை கொடுக்கும். இன்னும் சொல்ல போனால் நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இருந்தாலும் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையே கொடுக்கும். ஏன்னா சனி நின்ற இடம் விருத்தி. அப்போ உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார், குடும்பத்தை விருத்தி செய்வார்.
அதே போல் கணவனை இழந்தவங்க, கணவனை பிரிஞ்சவங்க, வாழ்க்கை துணையை பிரிஞ்சவங்க, இழந்தவங்களுக்கெல்லாம் பாருங்கள் அடுத்த மனம் திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும் சனி பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. மற்றபடி பாருங்க, கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் பணப்புழக்கம் கொடுக்கும். நிறைய பேர் வீடு கட்டுறாங்க. ரெண்டாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யும்போது சனி நின்ற இடம் விருத்திங்கிறதுனால நிறைய பேருக்கு வீடு அமையக்கூடிய யோகம் தருங்க. சனி போகிற போக்கில் ஏதாவது ஒரு செலவு கொடுத்துட்டு போகும். அதனால் யாரெல்லாம் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலம் ஒரு சிறப்பான காலம். அப்போ பாத சனியில் அசையாசொத்தில் முதலீடு செய்யலாம். கட்டி முடிக்கப்படாத வீட்டெல்லாம் கட்டி முடிக்கலாம், எழுதப்படாத இடத்தெல்லாம் எழுதலாம். கும்பராசிக்காரர்களுக்கு சனி ரெண்டாம் இடத்துல இருப்பதும் சிறப்பு. இப்போ பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான சுக்கிரன் பார்க்கிறார் நவம்பர் 2ஆம் தேதி வரையும். உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும், சொந்த பந்த பகையெல்லாம் மாறும். அதே போல் புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா இந்த காலங்கள் சிறப்பான காலங்கள். நவம்பர் 2ஆம் தேதி வரையும். நவம்பர் 2ஆம் தேதி வரையும் உள்ள காலங்கள் உயர்கல்வி படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். ஒரு வெளிநாடு போகணும் அப்படின்னா கூட நீங்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசிக்கு அதிபதியை சுக்கிரன் நீச்சம் பெற்று பார்க்கறதுனால வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் விழிப்பாக போகணும், அவ்வளோதான். நவம்பர் 2ஆம் தேதி வரையும் வாகனத்தில் போகும்போது மட்டும் கொஞ்சம் மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. மற்றபடி பாருங்க, சுக்கிரனால உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது. அவருடைய சுக்கிரனுடைய கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும், அவருடைய நேரடி பார்வை உங்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். வராத பணமெல்லாம் வந்து சேருங்க. அழகு, இளமை, கவர்ச்சி இதெல்லாம் கூடும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கிறார். இப்போ அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு போனாலும் 5ஆம் இட வேலையை தான் அதிகமாக செய்வார். ஒன்றும் பயப்பட தேவையில்லை. 6ஆம் இடத்துக்கு குரு போகிறாரே, 48 நாட்கள் கடுமை இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் வேண்டாம். உங்களுக்கு எதிர்பாராத ஒரு யோகம், குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் கொடுக்கும். இப்போ கும்பராசிக்காரர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? இந்த பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் நவம்பர் 23ஆம் தேதி வரையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். மற்றபடி பாருங்கள், கும்பராசிக்காரர்களுக்கு தற்போதைய கோச்சாரம் நன்றாகத்தான் இருக்கிறது. உங்களுடைய முயற்சினால், உங்களுடைய பாருங்கள் உழைப்பினால் கட்டாயம் மேன்மைக்கு வரலாம். உங்களுக்கு குரு பகவான் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவானும் பாருங்க ராசியை விட்டு விலகி 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க கும்பராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.